மக்களே வணக்கம். மதுரை மற்றும் திண்டுக்கல் இடையே நடைபெற இருக்கும் பொறியியல் பணி காரணமாக மதுரை மற்றும் திண்டுக்கல் வழியாக செல்லும் ரயில் சேவைகளை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
முதல்ல வந்து நம்ம பகுதி தூரம் ரத்து செய்யப்படும் ரயில்களை பற்றி பார்க்கலாம். ட்ரெயின் நம்பர் 16845 ஈரோடு செங்கோட்டை விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 7 வரை திண்டுக்கல் செங்கோட்டை இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும். செவ்வாய்க்கிழமைகள் மட்டும் இந்த ரயிலானது செங்கோட்டை வரை இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 16846 செங்கோட்டை ஈரோடு விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 8 வரை செங்கோட்டை திண்டுக்கல் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு ஈரோடு நோக்கி செல்லும்.
அடுத்ததாக வந்து மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கும் ரயில்களை பற்றி பார்க்கலாம். ட்ரெயின் நம்பர் 16848 செங்கோட்டை மயிலாடுதுறை விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் 19 முதல் அக்டோபர் 7 வரை மானாமதுரை காரைக்குடி புதுக்கோட்டை வழியாக இயக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது புதன்கிழமை மட்டும் மதுரை திண்டுக்கல் வழியாக இயங்கும்.
கூடுதலாக மானாமதுரை மற்றும் காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும்.
ட்ரெயின் நம்பர் 16128 குருவாயூர் சென்னை எக்மோர் விரைவு ரயிலானது செப்டம்பர் 23, 25, 26, 27 மற்றும் அக்டோபர் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் விருதுநகர் மானாமதுரை காரைக்குடி வழியாக இயங்கும். இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் மதுரை மற்றும் திண்டுக்கல் வழியாக இயங்காது. கூடுதலாக மானாமதுரை மற்றும் காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். ட்ரெயின் நம்பர் 16352 நாகர்கோயில் மும்பை சத்ரபதி சிவாஜி டெர்மினல் ரயிலானது செப்டம்பர் 26 மற்றும் அக்டோபர் 3 ஆகிய தேதிகளில் நாகர்கோயில் ரயில் நிலையத்திலிருந்து காலை 6:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர் மானாமதுரை காரைக்குடி வழியாக இயங்கும். இந்த ரயிலானது மதுரை திண்டுக்கல் செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். ட்ரெயின் நம்பர் 12666 கன்னியாகுமரி ஹவுரா அதிவிரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் 28ஆம் தேதி கன்னியாகுமரி ரயில் நிலையத்திலிருந்து காலை 5:50 மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர் மானாமதுரை காரைக்குடி வழியாக இயங்க உள்ளது. இந்த ரயிலானது மதுரை மற்றும் திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும்.
ட்ரெயின் நம்பர் 16354 நாகர்கோவில் கச்சிகுடா விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் 28ஆம் தேதி காலை 9:15 மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது மதுரை திண்டுக்கல் கரூர் வழியாக இயங்கும். இந்த ரயிலானது நடுவில் வந்து திருச்சி ஸ்டாப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணுது. ஸோ திருச்சி போயிட்டு கரூர் போகிற ட்ரெயின் அன்று ஒரு நாள் மட்டும் திருச்சிராப்பள்ளி சந்திப்பு செல்லாது. ட்ரெயின் நம்பர் 22631 மதுரை பிகானீர் அனுரத் விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் 26 மற்றும் அக்டோபர் 3 ஆகிய தேதிகளில் மதுரை ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 11:55 மணிக்கு புறப்படும் ரயிலானது மானாமதுரை காரைக்குடி வழியாக இயங்க உள்ளது. இந்த ரயிலானது திண்டுக்கல் செல்லாது. மக்களை, இந்த ரயில்கள்லாம் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அதனால் உங்கள் பயணத்தை சரியாக திட்டமிடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நான் மதுரை மற்றும் திண்டுக்கல்ல போர்டிங் ஆகணும், என்னால் இந்த ட்ரெயினில் போக முடியாதா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் நடக்காது. உங்களுக்கு ஒரு ரயில்வே மூலியமாக ஒரு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். உங்களுக்கு நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் எங்கேயோ அங்கே வந்து நீங்கள் போய் போர்டிங் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மானாமதுரையில் வந்து போர்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பயணத்தை சரியான முறையில் திட்டமிடுங்க. கண்டிப்பாக வந்து ரயில்வே தரப்புலேருந்து உங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். அப்படி இல்லைன்னா உங்களோட பயண திட்டத்தை நீங்கள் ரயில் நிலையம் சென்று தெரிந்து கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங்.